Hello friends, welcome to our CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருந்த சுகாதாரத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தால் ஒரு சூப்பரான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்றும் இல்லை, சிம்பிள் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. உங்களோட பேர், அப்பா பேர், date of birth, age, education qualification, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஈஸியாகவே ஃபில்அப் பண்ணி வந்து சென்ட் பண்ணலாம். ஒரே பேஜ் தான் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஓகேவா, அதை வந்து பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் அட்டாச்மெண்ட் பண்ணணும், அதாவது two passport size photo, date of பர்த்துக்குன்னு ஒரு ப்ரூஃபு, டென்த்து மார்க் ஷீட்டு இல்லை twelfth mark sheet, birth certificate வந்து வைக்கலாம். அதுக்கப்புறம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சில பேசிக் டீட்டெயில்ஸ் தான், உங்களோட ஆதார் கார்டோ இல்லை ஓட்டர் ஐடியோ ஏதாச்சும் ஒன்று அட்ரஸ் ப்ரூஃபுக்கு வந்து வைக்கலாம். இந்த மாதிரியான ஒரு சில பேசிக் இது வந்து கொடுத்துருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாச்சும் இருந்தால் அதுவும் அட்டாச்மெண்ட் பண்ணலாம். என்னென்ன போஸ்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா dental medical officer, data manager, vaccine cold chain manager, அப்புறம் எம்எம்யூ கிளீனர், லேப் அசிஸ்டண்ட். ஓகேவா, அதுக்கடுத்து எம்எம்யூ டிரைவரு, லேப் டெக்னீஷியன். ஓகேவா, இந்த மாதிரியான போஸ்ட்டுகள் வந்து இருக்குது. பக்கத்துலேயே எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்றதையும் வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதே மாதிரி டென்டல் மெடிக்கல் ஆஃபீஸருக்கு முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் சேலரி, முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும், பிடிஎஸ் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகேவா, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டேட்டா மேனேஜருக்கு இருபதாயிரம் ரூபாய் சேலரி, நாற்பது வயசுக்குள்ளே இருக்கணும், போஸ்ட் கிராஜுவேட் குவாலிஃபிகேஷன் முடிச்சிருக்கணும். எதுலன்னு பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸில், அப்படி இல்லைனா பிஐடி முடிச்சிருந்தாலும் ஓகே, அப்படி இல்லைன்னா எலக்ட்ரானிக்ஸில் மினிமம் த்ரீ இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க டேட்டா மேனேஜர் போஸ்ட்டுக்கு. அந்த மாதிரி ஒரு ஒரு போஸ்ட்டுக்குமே ஒரு ஒரு எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த லேப் அசிஸ்டண்ட்டு, எம்எம்யூ டிரைவருக்கெல்லாம் எயித்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். எம்எம்யூ டிரைவருக்கு எயித்து பாஸ் பண்ணியிருக்கணும், with heavy vehicle driving licence வந்து கேட்டிருக்காங்க. ஏன்னா டிரைவர் போஸ்ட் இல்லையா, ரெண்டுமே வந்து முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும். லேப் டெக்னீஷியன் லாஸ்ட் இருக்குது பாருங்கள், அது வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. டுவெல்த்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும், டிஎம்எல்டி டூ இயர்ஸ் கோர்ஸ் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அண்ட் ஒன் இயர் சிஎம்எல்டியும் வந்து முடிச்சிருக்கணும் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பதிமூணாயிரம் ரூபாய் இதற்கு வந்து சேலரி. இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்து துறை, மாவட்ட நலவாழ்வு சங்கம், திரு திருவள்ளூர் மாவட்டத்தில் இருந்தால் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. டெம்பரரியான ஒரு கவர்மெண்ட் ஜாப் தான், தேவைப்படுறவங்க நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதற்கு அப்ளிகேஷன் போடுறதுக்கான லாஸ்ட் டேட் இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி மாலைக்குள்ளே நீங்கள் அவங்களுக்கு போய் சேர்ற மாதிரி அப்ளிகேஷன் வந்து சென்ட் பண்ணணும். எந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செயற் செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலகம், திருவள்ளூர் மாவட்டம், இந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் நேரில் போய்ட்டோ இல்லை ஸ்பீட் போஸ்ட் மூலமாகவோ சென்ட் பண்ணலாம் அப்படின்றத வந்து தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஒரு டெம்பரரியான கவர்மெண்ட் ஜாப் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது. இப்போ வந்து ரயில்வே And post office G D S வேலைவாய்ப்பு வந்திருக்கு. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் அதையும் செக் பண்ணி பாருங்கள். அது யாருக்காச்சும் அப்ளை பண்ணனாலும் சொல்லுங்கள், நான் பண்ணித்தரேன். ஓகேவா? இது வந்து ஆஃப்லைனில் தான் அப்ளை பண்ணணும், அதனால் நீங்களே வந்து அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.